அருட்தந்தையர்கள், எஸ்கியூஎம் அமைப்பினுடைய ஸ்தாபகர் பாக்கியராசா கமல்நாதன் அவர்கள், அவருடைய பாரியார், வந்திருக்கின்ற பெற்றோர், இந்த மண்ணுடைய அன்பு உறவுகள், கலை மனிதனின் கவலையை மாற்றக்கூடியது. கலைகள் எங்கள் ஆழ் மனதில் புரையோடு இருக்கின்ற வேதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது.
உலகில் வாழும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க பாக்குற பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ என்னண்டா, ஆஹ் கலைக்கூடம் கிளிநொச்சி மாவட்டத்துல கலைக்கூடம் அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. அது யார் அப்படின்னா வந்து ஜீவ ஊற்று அன்பின் கரத்தோட கைகோர்த்து கனடா நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிற தொழிலதிபர் பாக்கியராசா கமலநாதன் அண்ணா. அவர் தான் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறார். யாரையா இந்த மனுஷன் அப்படித்தான் கேட்க தோணுது. ஏன் அப்படின்னா ஒரு ரூபாய் இரண்டு ரூபாயில இந்த விஷயத்தை முடிக்க முடியாது. கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் தேவை. அவ்வளவு பணத்தை செலவழிச்சு இப்படி இந்த கலைக்கூடங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா செய்யறதுக்கு கை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த மனுஷன் எவ்வளவோ ஆடம்பரமாக செலவழிக்கலாம், எவ்வளவோ வழிகள் இருக்குது இந்த உலகத்துல. வந்து காசு செலவழிக்கிறதுக்கு வழிகள் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷன் பாத்தீங்கன்னா இப்படியான நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக இந்த பாக்கியராசா கமலநாதன் அண்ணா அந்த சகோதரம் அவங்களுக்கு, அப்புறம் அவங்களோட குடும்பம், அவங்களோட பிள்ளைகள் எல்லாருக்குமே நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றேன். இந்த உலகத்துல எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதெல்லாம் தகர்த்தெறிந்து உங்களோட வாழ்க்கையில இன்னும் நீங்க முன்னேற வேண்டும் அப்படின்னு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக எங்களினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
தூயாவியாரின் பெயராலே இந்த மண்டபத்திலேயும் இந்த பகுதியிலேயும் இந்த இடத்திலேயும் இருப்பதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று.
காலையில் உமது பேரன்பையும்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த நிலையத்தையும் இந்த இடத்தையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.
அழைக்கின்றோம். வருவாய்
இன்றைய நாள் எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்வான நாளாக அமைந்திருக்கின்றது. வருடத்தின் தொடக்க காலத்திலே அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அடிகளார் சொன்னதை போன்று திருமறை கலாமன்றத்தினுடைய வைர விழாவின் ஆரம்ப ஒரு நிகழ்வாக எமது பிரதேசத்தில், வன்னி பிரதேசத்தில் இன்றைய நாளிலே அவருடைய இந்த பணியின் ஒரு விஸ்தரிப்பாக இந்த இடம் கலைக்கூடமாக அமைக்கப்படுவது எங்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் எங்களுக்கு அளிக்கின்றது. கிளிநொச்சி மண்ணிலேயும் குறிப்பாக இந்த இந்த பிரதேசத்திலே எங்களுடைய முருகண்டி இந்த பிரதேசத்திலேயும் இங்கே வாழ்கின்ற மக்கள் அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருப்பினும் அவர்களும் தங்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை அறிந்து கொண்டு நாங்கள் வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தியிலே கேட்டதை போன்று தங்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை வளர்த்து தங்களுடைய கலைகளை வளர்த்துக் கொள்வதன் ஊடாகவும் அத்தோடு மனிதாபிமானத்தை, மனித தன்மைகளை, மனித வாழ்வினுடைய உயர் பண்புகளை எங்கள் மத்தியிலே இன்னும் வளர்த்து கொள்ள நிச்சயமாக இன்றைய நாள் நிகழ்வு எங்களுக்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையில்
அருட்தந்தையர்கள், எஸ்கேஎம் அமைப்பினுடைய ஸ்தாபகர் பாக்கியராசா கமல்நாதன் அவர்கள், அவருடைய பாரியார், வந்திருக்கின்ற பெற்றோர், இந்த மண்ணுடைய அன்பு உறவுகள், ஜீவோற்று அன்பின் கணக்குடைய பொருளாளர், ஏனைய இணைப்பாளர்கள் யாவருக்கும் அன்பின் வணக்கங்களை கூறிக்கொண்டும், கலை மனிதனின் கவலையை மாற்றக்கூடியது. கலைகள் எங்கள் ஆழ்மனதில் புரையோடு இருக்கின்ற வேதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. கலைகள் எங்கள் உணர்வுகளை அயல் உறவுகளுக்கு எடுத்து கூறக்கூடியது. கலைகள் எம்மை கலைஞனாக மாற்றக்கூடியது. கலைகள் எங்கள் கண்ணீருக்கு ஒரு ஆறுதலை அளிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கலைகளை வளர்ப்பதற்காக இந்த திருமறை கலாமன்றம் இதனுடைய இடம் அமைவதிட்டு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே எங்களுடைய பிள்ளையுடைய உள்ளத்தின் உணர்வுகளையும் உள்ளத்தினுடைய வெளிப்பாடுகளையும் பயிற்சி கொடுத்து உருவாக்குகின்ற இடமாக நம்முடைய திருச்சபைகள் இதை பல இடங்களில் நிறுவி வருவதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். மன வேதனையோடு இருக்கின்றவர்களுக்கு கலை ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. துன்பத்தோடு இருக்கின்றவர்களுக்கு கலை ஒரு இன்ப உணர்வை ஏற்படுத்துகின்றது. அந்த கலைகளை வளர்ப்பதற்கு இனம், மதம், சமயம், பிரதேசம் கடந்து ஒவ்வொருவரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் அறிந்தது நாங்கள் மறுக்க முடியாத ஒரு உண்மையாய் காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த திருச்சபை இந்த ஒரு கலாமன்றத்தை அமைத்து தன்னுடைய உன்னதமான பணிகளை செய்வதற்காக இந்த ஒரு மண்டபத்தை அமைத்திருக்கின்றனர். இந்த மண்டபத்தை அமைப்பதற்கு முழுவதுமாக தன்னுடைய நிதி உதவியை வழங்கிய ஒரு உள்ளம் இங்கு வருகை தந்திருக்கின்றார். அவர்தான் எஸ் கியூ எம் அமைப்பினுடைய பவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் கமல்நாதன் அவர்கள். அவருடைய பாரியார் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு நாங்கள் ஜீவோற்று அன்பின் கரம் சார்பாகவும் திருச்சபை அருட்தந்தையர்கள், சபை மக்கள், இந்த பிரதேச மக்கள் சார்பாகவும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். ஏனென்றால் இன்று குறிப்பாக கிறிஸ்தவம், இந்து, இஸ்லாம், பௌத்தம் என்று பல்வேறு விதமாக பிரிவுபட்டிருக்கின்ற நாம் இடம் பிரதேச வேறுபாடுகளை மனதில் அமிழ்த்தி நான் அந்த பகுதி, இவர் இந்த பகுதி என்று உரிமை கோருகின்ற நாங்கள் அதற்கு அப்பால் தான் ஒரு இந்து சமயத்தை சேர்ந்த ஒரு உள்ளம் கிறிஸ்தவ சமயம் சார்ந்தவர்களுக்கு ஏன் நான் ஒரு மண்டபத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்காமல் தன்னுடைய உதவுகின்ற உதாரத்துவம் நிறைந்த ஒரு உள்ளத்தினால் தன்னுடைய பண உதவிகளை வாரி வழங்கி இந்த ஒரு மண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் மீண்டுமாக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
இவரை நாங்கள் அவர்களை கண்ணண்ணா என்று அழைப்பார்கள். அவை அந்த கண்ணண்ணாவினுடைய ஒரு உன்னதமான குணம், இனம், இடம், பிரதேசம், சமய வேறுபாடுகளை கலந்து உன்னதமான பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இல்லங்களை நிர்மாணித்து வழங்கியிருக்கின்றார்கள் இந்த கலாமன்றம். அதே நேரம் இவருடைய ஒரு உன்ன ஒரு உன்னதமான பணியினுடைய உச்சம் என்னவென்றால், சமயங்களை அப்பால் கடந்து ஒரு சமூக சேவை செய்ய வேண்டும் என்று துடிக்கின்ற ஒரு மகா மனிதன். அவை இவர் இவரை பெற்றெடுத்த பெற்றோர் மிகவும் உன்னதமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த உணர்வை, அவர்கள் அந்த செயற்பாட்டை இவர் கண்ணார காண்ப காண்பதற்கு அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். அவருடைய பெற்றோருடைய அந்த உன்னதமான ஒரு வளர்ப்பு தான் இன்று சமயத்தை கடந்து, பிரதேசத்தை கடந்து, நாட்டை கடந்து உன்னதமான பணியை ஆற்றி வருகின்றார்கள். இதுமா இந்த மன்றம். அதே நேரம் அவருடைய மற்ற மட்டக்களப்பில் அவர் பிறந்த இடத்தில் ஒரு மாபெரும் ஒரு இந்து ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தை அவருடைய சொந்த நிதியில் அமைத்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு விதமான உன்னதமான பணிகளை செய்வதற்கு அவரோடு பக்க துணையார், அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இந்த உள்ளம் எங்களுக்கும் வர வேண்டும்.
இந்த வேளையில் ஆஹ், நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டிய இன்னொரு வணக்கம் போன்ற ஒரு ஒரு நல்ல விருப்பம் இந்த அடியார்
குருக்களே, திருமறைக்கலாமன்ற பணியாளர்களே, இந்த இடத்திலே இருக்கிற உறவுகளை உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த நேர வணக்கம். இன்றைய நாள் எனக்கு ஒரு மன நிறைவான ஒரு நாள். எங்களுடைய இயக்குனர் தந்தை அருட்தந்தை மரிய சேவியர் அடிகளாருடைய கனவுகளிலே ஒன்று இந்த இடத்திலே நிஜமாக்கப்பட்டிருக்கிற ஒரு நாள். அவர் இந்த இடத்திலே ஒரு கட்டடம் அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கடும் பிரயத்தனம் மேற்கொண்டார். நினைக்கிறேன் இந்த முன் காணிக்குள்ளே அதுக்குரிய அத்திவாரம் இடப்பட்டது, அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் அது சாத்தியமில்லாத ஒன்றாக போய்விட்டது, இங்கே நிலவிய யுத்த யுத்த சூழல் சூழ்நிலை காரணமாக. இருப்பினும் நாங்கள் அருட்தந்தை இருக்கிற போதே இன்னும் பல முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டோம். எங்களால் அது முடியவில்லை. இருப்பினும் நான் கனடாக்கு சென்ற வேளையிலே, இறுதியாக சென்ற வேளையிலே திரு கமலநாதன் அவர்களை நான் அந்த இடத்திலே சந்தித்தேன். சந்திக்கிறது ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த இடத்திலே நான் அவரிடம் கேட்டேன், நாங்கள் ஒரு திருமறை கலாமன்ற கட்டடத்தை, அதாவது ஒரு கவின்கலைகள் பயிலகத்தை முறிகண்டியிலே நாங்கள் அமைக்க ஆசை கொண்டிருக்கிறோம், முயற்சி செய்திருக்கிறோம். அது சாத்தியம் இல்லாமல் போய்விட்டது நிதி வளங்கள் பற்றாக்குறையினாலே. உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று சொல்லி கேட்டபோது எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல், நீங்கள் எஸ்டிமேட்டை அனுப்புங்க, நான் எல்லாத்தையும் செய்து தாரேன் என்று சொல்லி உடனடியாகவே மனமு வந்து இந்த கட்டிடத்தை அமைப்பதற்குரிய சூழலை எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனத்தை கொண்டுதான் இந்த கட்டிடத்தை எங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறார். நான் கட்டாயம் ஒரு இடத்துக்கு நான் வருவேன், எல்லா ஒழுங்குகளையும் செய்யுங்கன்னு சொல்லி அப்ப கட்டாயம் அவர் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். உங்கள் எல்லோருடைய மகிழ்வையும் அவர் கண்டிருக்கிறார்.
பிள்ளைகள் அனைவருக்கும் வணக்கம். இதோட இங்கே இருக்கிற ஃபாதர்ஸ்மார், ஸ்பெஷலாக ஆண்டன் ஸ்டீவன் என்ன அவருக்கு நன்றி. என்னென்னா இந்த சந்தர்ப்பத்தை என்னை சந்திச்ச சந்திச்ச வேலையை என்னிடம் கூறியிருந்தார். நான் அதுக்கு ஓமன்னு சொல்லியிருந்தேன். இந்த சந்த இந்த பில்டிங் கட்டுறதுக்கு முதல் காரணமாக இருந்த அவர் ரிக்வெஸ்ட் அது இவ்வளவு விரைவாக நேர்த்தியாக கட்டி தந்த ஜீவ அன்பின்கரம் மெம்பர்ஸ், அதோட ஜீவண்ணா அவருக்கு நன்றி. இது எல்லாத்துக்கும் மேலே என்னோட குடும்பம். நான் என்னதான் நினைச்சாலும் அவங்க அப்ரூவ் பண்ணாமல் நான் ஒன்றுமே செய்யலாது. இந்த பில்டிங் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களும் எங்களுடைய அற்புதமான ஒரு தந்தையார் அவர்களுக்கும்.